கத்துட்டு கிடைச்சா நம்ம எழுதுறத நம்மளால வந்து செம்மையா வந்து எத்துற முடியும்ன்ற ஒரு பெரிய நம்பிக்கைய என்னுடைய ஒரு ஆர்டிஸ்டிக் ஜேர்னில நான் இதை வந்து உங்ககிட்ட நான் வந்து பயங்கரமா எடுத்துக்கிட்டேன் அண்ட் ரொம்ப நன்றி நிச்சயமா ஸ்கிரீன்ல வந்து நீங்க அதை பார்க்க முடியும் நேத்து கூட ஃபைனல் காப்பி பாக்குறப்போ ஸோ எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாரும் எப்படி நடிச்சிருக்காங்கன்னு பாக்குறப்போல அவ்வளவு ஓய்ப்பு இருக்கு பார்வதி அண்ட் வந்து மாலேகா டேனியல் அண்ட் அந்த அரி பிரீத்தி பசுபதி அண்ணன் அந்த அசோகன் லைக் எல்லாருமே வேற லெவல்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து என்னன்னா ஒரு டிரெக்டருக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க கிடைச்சா எந்த அளவுக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி அவங்க கிட்ட வந்து நம்ம நினைக்கிற முடியும் அப்படின்றத வந்து ஒரு ஒரு டூ லெஜண்டா இருந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அண்ட் திரி அவன் பயங்கரமா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க இந்த ஸ்கிரிப்டுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க அண்ட் இவங்களை காசு பண்ணதுக்கு நான் ரொம்ப பெருமை அடைகிறேன் ஏன்னா இவங்களை காசு பண்ணலனா என்னால வந்து இப்படி ஒரு ஒரு குவாலிட்டியான ஒரு ஒர்க்கை வந்து தந்திருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல அண்ட் பர்சனலாக இதில் ஓப்பனாக எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிற ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே அண்ட் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் நிறைய இதில் வந்து பயங்கர கடினமான உழைப்பு கொடுத்துருக்காங்க ஈவன் ஒரு சின்ன ஃப்ரேமில் கூட வந்து பேக்ரவுண்ட்ல வந்து இருக்கிறவங்க அவங்க வந்து பயங்கர எஃபர்ட்லெஸ்ஸாக எதுக்காக எனக்கு போயிட்டு இவ்வளவு வைச்சாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து எனக்கு சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷர் ஆகிடும் மன உளைச்சலாவே சம்டைம்ஸ் ஆன ஏன் இவ்வளவு வந்து என்ன நம்புறாங்க ஏன் இவ்வளவு நடிக்கிறாங்க ஏன் நம்ம என்ன சொன்னாலுமே கேக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா யாரும் திட்டவும் மாட்டேன் அந்த வந்து லைக் வந்து எதிர்பார்க்கவும் மாட்டேன் ஆனா வந்து எனக்கு ஒண்ணு வேணும்ன்றத வந்து எனக்கு வேணும் அப்படின்றது மட்டும் தான் எனக்குள்ள இருக்கும் சோ அது சரியா புரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இவ்வளவு ஆர்டிஸ்ட் வந்து நமக்காக இவ்வளவு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க நாட் ஒன்லி ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் கிஷோர் மூர்த்தி சார் அண்ட் வந்து கிஷோரோட ஒர்க் வந்து உங்களே வந்து ஒரு வேற லெவல்ல ஒரு ஃபேம்க்குள்ள வந்து அவன் போயிட்டான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து செம்ம சூப்பரா ஒர்க் பண்ணிக்கலாம் அந்த மூர்த்தி எல்லாம் மூர்த்தி சார் எல்லாம் வந்து ரொம்ப சைலண்டா நான் என்ன கேட்டேனோ அதை வந்து செம்ம சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு அந்த ஆர்டரா வந்து செம சூப்பரான பெரிய சப்போர்ட் எனக்கு ஆக்சுவலி மூர்த்தி சார் அந்த மாதிரி நிறைய பேர் செட்டில் வந்து சவுண்டில் வந்து நம்ம அஜயன் குரூப் வந்து அவங்க லைவ் ரெக்கார்ட் பண்ணது வந்து பயங்கரமாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க அண்ட் ரூபன் வந்து அதை ஃபைனலில் எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு வந்து சவுண்டில் வந்து ஒரு பெரிய குவாலிட்டியை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு அண்ட் வந்து நீங்கள் படம் பார்க்குறப்ப அது உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும் அண்ட் வந்து செல்வா செல்வா வந்து என்னுடைய பெரிய தூணாவே நான் நினைக்கிறேன் நான் என்னுடைய விஷனை என்னோட விஷனை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து என் கூட வந்து எது வேணும் வேணான்னு ஃபைட் வந்ததாக இருக்கட்டும் இல்லை நான் நான் வேணான்றத அவன் ஃபைட் பண்ணி உள்ள வைப்பான் இது ஆடியன்ஸ் பிடிக்கும் இது வந்து கரெக்டா ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து இன்னைக்கு காலையில வரைக்கும் வந்து அவன் ஃபைட் பண்ணிட்டே இருக்கான் காலையில கூட வந்து ஒரு ஒன் மினிட் வந்து நம்ம சிலதை வந்து கொஞ்சம் சேல் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து காலையில வந்து ஒர்க் பண்ணிதான் தான் வந்து அவுட்டே வந்து அமைச்சான் அந்த அளவுக்கு வந்து சொல்ல வந்து பயங்கர சப்போர்ட்டிவான பர்சன் இன்னைக்கு இங்க அவனால வர முடியல ஏன்னா அவன் காலையில வரைக்கும் அவன் வந்து ஒர்க் பண்ணதுனால அவனால வர முடியல சோ இந்த மாதிரி சண்ட ஷாம் பண்ணாரு அண்ட் வந்து காஸ்டிங்ல வந்து ஏகாபுரம் நனிதா சோ எல்லாருடைய ஒர்க் ம வந்து அவ்வளவு சப்போர்ட்டிவா ஒரு நல்ல படத்தை எடுக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உந்துதலா இருந்தது அண்ட் வந்து ஜிவி ஜிவி கூட வந்து ஒர்க் பண்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி எனக்கு இல்ல அந்த அவ்வளவு சப்போர்ட்டிவா ஃப்ரெண்ட்லியா அவர் வந்து ஒர்க் பண்ற இந்த என்னுடைய இந்த விஷுவலோடைய இந்த ஒரு தன்மைய சவுண்டை வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டு பண்ணிருக்காரு இந்த படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஒரு விஷுவல் வந்தது இல்லை அப்பத்தில இருந்து பத்தி பேச ஆரம்பிச்சாங்க அண்ட் வந்து அந்த டைம்ல இருந்து இப்ப வரைக்கும் ஏன்னா ஜீவ் வர நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு நான் வந்து யோசிச்சு ஜிவி கிட்ட போடாம வேணாம அப்படின்னு யோசிச்சு நான் டிஸ்கஸ் பண்றப்போ இல்ல ஜீவி கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஞானல் தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டிவா இருந்தாரு சோ அப்படிதான் அவங்க உள்ள போனேன் ஜீவியோட பேசுனா ஒரு ஒரு சின்ன டைம்லயே வந்து எனக்கு வந்து பயங்கரமா கனெக்ட் ஆகிட்டேன் ஜீவி கூட அண்ட் வந்து அவர் வந்து அந்த படத்தை பார்த்த விதம் அவரு என்ன நம்பின விதம் அந்த ஸ்கிரிப்ட்டை நம்பின விதம் அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன மாதிரி சாங்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு அவர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டது இன்னைக்கு ஒரு மூணு சாங் வந்திருக்கு அந்த மூணு சாங்கும் வந்து இன்னைக்கு மக்களால் வந்து கொண்டாடப்படுது பயங்கரமா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றதே வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை முன்னாடியே வந்து ஒரு தீர்மானிச்சு கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு ஒரு கிராஃப்ட் வந்து நான் ஜீவிய நான் வந்து பார்க்கிறேன் வந்து பயங்கரம் பண்ணியிருக்காரு அந்த அவரோட ஒர்க் பண்ண ஜாசின் அந்த டீமுக்கு கூட என்னுடைய பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் செம்ம சம்க்க வந்து அவங்க வந்து பண்ணிருக்காங்க அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோ இதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண ஜனுவேல் சார் எனக்கு வந்து உண்மையா அவருக்கு பெரிய நினைவு இன்னைக்கு வரைக்குமே ஒரு பெரிய ப்ரெஷரோட தான் அவர் வந்து இருக்காரு இந்த படத்தை ரிலீஸ் பண்றது அப்படின்றது வந்து பெரிய சவால் தான் ஏன்னா அவருக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு அந்த பொறுப்புல தலையில தூக்கிட்டு என்ன வந்து பாப்பாரு நீங்க எப்படி இருக்கிறீங்க டென்ஷனா இருவீங்களா இல்லையா நான் சொல்லுவேன் உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு நீங்க வந்து இவ்வளவுக்குள்ளா சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்பேன் அந்த சின்ன பய அந்த மாதிரி வந்து டக்குன்னு எமோஷனலா அவர் வந்து ரியாக்ட் பண்ணாரு அந்த வந்து ஆக்சுவலி அட்டத்து மெட்ராஸை விட நான் அதிகமா சரியா புரிஞ்சுக்கிட்டது வந்து ஜனிஸ் சார வந்து இந்த படத்துல தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தங்களாம் படத்துல தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா என்னை வந்து ஃப்ரீடமா இருப்பது என்னை நம்பினது அப்புறம் எங்களுக்குள்ள ஒரு படத்தை பாக்குறப்ப சில கருத்துக்கள் உருவானப்போ அதை டிஸ்கஸ் பண்ண விதம் அதை சாப் பண்ண விதம் இன்னும் இன்னைக்கு கூட வந்து லாஸ்டா நான் வந்து ஒரு சின்ன எடிட் பண்ணி அனுப்புறப்போ அதுக்கு ஒரு பொருட்செலவு அதிகமா தேவைப்பட்டது அதை கூட வந்து உங்களுக்கு நீங்க பண்றீங்க அந்த அளவுக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவா ஜனிசர் இருந்தாரு சாரோட இருந்த அவங்க அப்பர்ச்சுனிட்டி இருக்கு எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகள் அந்த நேஹாவுக்கு என்னுடைய பெரிய நன்றி அந்த தனஞ்சன் சார் வந்து இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணி இதை வந்து பயங்கரமா ரீச் பண்ண வச்சுட்டாரு எல்லாத்துலயும் கொண்டு போய் சேர்த்துட்டாரு அண்ட் வந்து அவருடைய ஐடியா அண்ட் வந்து இதுக்கு பெரிய சப்போர்ட் வந்து அவர் பெரிய பேக்ரோனா இருந்திருக்காரு இந்த ப்ரொமோஷன் வந்து ரீச் ஆகுறதுக்கு அண்ட் வந்து இதுல வந்து கீழே வந்து அங்கெல்லாம் ஒரு சின்ன பையன் மாதிரி வந்து சரணா கிளம்பி போயிட்டு வந்து எல்லாரும் அப்படி ஈடுபட்டு போயிட்டு என்னெல்லாம் உடனே மாறுங்க நான் வரலன்னா கூட வந்து நீ வந்து ஆயணிச்சுட்டு போயிட்டு ஈத்து போயிட்டு இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு ஏன்னா அவரு படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்து ஒரு ஆர்டிஸ்டோட வேலை வந்து யோசிக்கிறப்ப ஒரு பார்வர்டா முன்னாடி வந்து மக்கள் கிட்ட கொண்டு போயிட்டு இதை சேர்க்கறதுக்கு வந்து அவ்வளவு முடிஞ்ச எஃபர்டா எவ்வளவு அப்படின்னு ரீச் பண்ண முடியுமோ அவ்வளவு ட்ரை பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ரீச் இன்னைக்கு தெலுங்குல வந்து ஆந்திரால இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்குன்னா அதுக்கு வந்து விஜுவல்ஸ் அண்ட் மியூசிக்க தயாரா வந்து இருக்கு டிஃப்ரெண்ட் சார் அப்படின்னு நான் வந்து ரொம்ப விளப்பூரமா சொல்றேன் அண்ட் வந்து இட் இஸ் வரி ஈஸி சார் அவங்கள மாதிரியான கொசிஷன்ல இருந்து நீங்க வந்து இவங்க எல்லாரையும் வந்து எடுத்து போயிட்டு நிக்க வச்சு டான்ஸ் ஆடி பாட்டு பாடி மக்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி அதை சமாளிச்ச விதம் அண்ட் வந்து அண்ட் வந்து ஒரு பெரிய ஜேர்னியே வந்து பண்ணி முடிச்சிருக்காரு அண்ட் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு வந்து நான் எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் அது எனக்கு தெரியல ஒரு படமா நான் கரெக்டா கொடுத்தேன்னா அது நிச்சயமா அதுதான் பெரிய நன்றியா இருக்கும் நான் நினைக்கிறேன் நானே அந்த வந்து இப்போ தங்களான் தங்லான் படம் வந்து அதை பற்றி பேசும்போது தங்கலான்னு என்ன அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இந்த டீசர் அண்ட் ட்ரைலர்ஸ் வந்து வரப்பவே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் நீங்க சில ஐடியாஸ் புரிஞ்சிருப்பீங்க அந்த வந்து என்னுடைய திரைப்படங்கள் என்னவா இருக்கும் என்ன மாதிரி என்ன வந்து பாலிடிக்ஸ் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முன்முடிவுகளும் உங்களுக்கு இருக்கும் ஸோ அதன் அடிப்படையில் ஒரு ஏரியா தான் நான் எடுத்து வந்து இது ஒர்க் பண்ணேன் எனக்கு உண்மையிலேயே இந்த கதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து என்னையே நல்லா ஃபைன் பண்ணிக்க முடிஞ்சது ஆக்சுவலி வந்து நான் ஒரு ஒரு வரலாற்று பயணின்னு நான் நினைக்கிறேன் என்ன இந்த சின்ன வயசுல இருந்து நான் இப்போ பரமாரிலதான் என்னால என்ன என்ன சரியா புரிஞ்சிக்க முடிஞ்சது சோ என்னுடைய திரைப்படங்கள்ல நான் என்ன ட்ரை பண்றேன் அப்படின்னா என்னை நான் வந்து தெரிந்து கொள்வதற்கும் என்னை நான் அறிந்து கொள்வதற்கும் நான் யார் என்பதை வந்து சாலிடா நான் புரிந்து கொள்வதற்குமான ஒரு படமா ஸ்கிரிப்ட்டா தான் என்னுடைய படங்கள் எல்லாமே இருக்குன்னு நான் நினைக்கிறேன் லைக் அட்டகத்தியா இருக்கட்டும் மெட்ராஸா இருக்கட்டும் கபாலி காலா நட்சத்திரம் நடக்கிறது சாப்பிட்டா இது எல்லாத்துலயுமே வந்து நான் என்ன தேடிகிட்டே இருக்கிறேன் இப்போ நீங்க சாப்பிட்டா பரமையில கூட வந்து கபில் டயலாக் ஆக இருக்கட்டும் அந்த உடனே நம்ம வந்து ஸ்டேஜ் பண்ணதா இருக்கட்டும் நட்சத்திரம் நகரோட ரெனியூவா இருக்கட்டும் இந்த கபாலி கேரக்டர் இருக்கும் காலாவா இருக்கும் இது எல்லாமே நானா இருக்கிறேன் அப்படின்றத வந்து நான் வந்து கொஞ்சமா நான் புரிஞ்சுக்காரு ஏன் அந்த கே அந்த கே கதாபாத்திரங்களை நான் வந்து முன்னிலைப்படுத்தணும் ஏன் இந்த கதாபாத்திரங்களை பத்தி நான் வந்து எழுதணும் ஏன் இந்த வாழ்க்கையை நான் வந்து தேடிக்கிட்டே இருக்கிறேன் அப்போ வரலாற்றில் நான் யாரு வரலாற்றில் வந்து நான் என்னவா இருக்கிறேன் நான் என்ன வந்து இந்த மக்கள் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண விரும்புறேன் அப்படின்றது வந்து என்னோட திரைப்படம் மூலமாக நான் தேடுகிற ஒரு வரலாற்று பயணியா இருக்கிறேன் அப்படின்றத வந்து நான் தங்களால என்னை வந்து சரியா ஃபைன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இது ஒரு இருக்கு அது தமிழில் என்ன ஜேர்னியை நான் வந்து கண்டடைஞ்சேன் பங்களாங்களை தங்கலாம் என்ன ஜேர்னியை வந்து கண்டாடுகிறாரு வரலாற்று ரீதியில பங்களாங் யாரு அவருக்கு வந்து இந்த அந்த இந்த சோசியல் பாலிட்டிக்ஸ்ல அவருக்கு என்ன ஒரு அங்கம் இருக்கு அவர் எப்படி வந்து தன்னை வந்து தேடுவதன் மூலமாக தன்னை கண்டாடுவதன் மூலமாக எப்படி ஒரு விடுதலை அடைகிறாரு அப்படின்ற ஒரு ஜேர்னிய வந்து எனக்கான ஒரு மொழியில நான் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ என்னோட மொழி வந்து சம்டைம்ஸ் தான் இருந்திருக்கு இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில படங்கள்ல வந்து ரொம்ப ஈஸியா நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணிருப்பேன் இப்போ காலா இருக்கட்டும் அதாவது இல்லையா வந்து நட்சத்திரம் நடத்த இருக்கட்டும் you are doing இப்ப தமிழ்நாடுல கூட பாத்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜை நான் வந்து ட்ரை பண்றேன் இந்த லாங்குவேஜ் ஏன் ட்ரை பண்றேன் வந்து ஒரு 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 சம இருக்காரு கமர்ஷியல் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க ஏன் ஒரு ஈஸியா ஒரு கமர்ஷியல் சினிமா மட்டும் எடுத்துட்டு போயிடக்கூடாது ஏன்னா இதுக்குள்ள வந்து ஒரு கலை ஒரு கலை ரீதியான ஒரு வேலை செயல்பாட ஏன் செய்யணும் ஏன் ஒரு பொலிட்டிக்கலான ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஏன் கடத்தணும் அப்படின்றது வந்து என்னோட பொறுப்பா இருக்கு சோ அந்த பொறுப்பு ஒரு மொழியை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன் ஒரு சினிமாவை நம்ம இப்படி சொல்லலாம் இந்த சினிமா ஒரு லாங்குவேஜ் தேவைப்படுது ஸோ இந்த சினிமாவை இப்படி சொல்லாம முடிவு பண்றப்பவே நான் ஆடியன்ஸ் பத்தியே நான் யோசிக்க ஆரம்பிக்கிறேன் ஆடியன்ஸ் கிட்ட வந்து நம்ம இந்த படம் வந்து நம்ம பேசுறப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து கனெக்ட் ஆகும்னா ஆடியன்ஸ் வந்து இதை புரிஞ்சுக்கக்கூடிய மனநிலை அவர்களுக்கு உருவானதா நான் வந்து நினைச்சிருக்கேன் ஏன்னா சமீபத்தில் உருவான நிறைய திரைப்படங்கள் ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறேன் தமிழ் ஆடியன்ஸ் வந்து எப்பவுமே பயங்கர ஃபார்வர்டா இருந்திருக்காங்க நான் வந்து அவங்க வந்து கமர்ஷியல் படம் இல்ல ஆர்ட் படம் அப்படின்னு பிரிச்சு பார்த்ததே கிடையாது அவங்க எல்லாமே வந்து ஒரு மெயின் சினிமாவை தான் பார்த்திருக்காங்க சோ அப்படி மென்ஷன் சினிமாவா கொண்டாடப்பட்டதுனால தான் நான் வந்து இன்னைக்கு வந்து இங்க இருந்திருக்கு நினைக்கிறேன் அப்படி இல்லைன்னா என்னெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் படத்துலயே வந்து இவங்க ஒரு சீரியஸான பேசுறான் இல்ல ஏதோ ஒன்னு பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சைட்லைன் பண்ணிருக்க முடியும் பட் ஆனா அங்க இருக்கிற தமிழ் ஆடியன்ஸ் வந்து நம்ம பேசுற பாலிடிக்ஸ் ஸோ பாலிடிக்ஸ் லிஃபரன்ஸ் இருக்கலாம் லைக் நான் பேசுற கருத்துல அவங்களுக்கு முரணும்னு இருக்கலாம் ஆனா அதனுடைய மொழியில வந்து அவங்க பயங்கரமா கனெக்ட் ஆனாங்க என்னோட தனியின் மொழி வந்து அவங்களை வந்து என்கேஜ் பண்ண வச்சது என்டர்டைன் பண்ண வச்சுது அந்த என்டர்டைன் பண்ண வச்சதுதான் இவ்வளவு தூரம் நான் வந்து கடந்து இன்னைக்கு தங்கலான் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மின்சம் சினிமால ஒரு ஒரு மிதாலஜிக்கலாம் தன் யார் என்பதை அடையாளம் கொள்ள விரும்புகிற ஒரு தங்கலானை பற்றிய ஒரு வரலாற்று தேர்தலை வந்து இந்த படம் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கு Eu é um... não ஒரு மொழியா ஒரு மைண்ட் ஒரு கமர்ஷியல் திரைப்படமாகவும் அதே நேரத்துல அவனுடைய ஒரு அக உலகத்தை பற்றி தங்களனுடைய அக உலகத்தை பற்றி அக உலகம் ஏதோ ஒரு கனெக்ட் பண்ணிருக்கு எங்கெல்லாம் வந்து தங்களான் வந்து தன்னை வந்து கனெக்ட் பண்ணிக்க விரும்புறான் அப்படி அதோட முடிவுல தங்களானுடைய ஒரு வரலாற்றை எப்படி அவன் வந்து சரியா அறிந்து கொள்ளணும் அப்படி அறிந்து கொள்வதன் மூலமாக என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறான் அவனுக்கு அதன் மூலமா என்ன விடுதலை கிடைக்குது தான் இந்த படத்துல நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கிறேன் அண்ட் வந்து இது நிச்சயமா ஆடியன்ஸ்க்கு ஒரு புதிய அனுபவமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் இப்ப இங்க தமிழ் தமிழ்ல இருக்கிற சில நிறைய முயற்சிகளை வந்து நம்ம வந்து செஞ்சிருக்கோம் அப்படி இருக்கிறப்போ தமிழ் சினிமாவில தமிழ் ஆடியன்ஸும் சரி இங்க இருக்க இந்தியன் ஆடியன்ஸுக்கும் நிச்சயமா இந்த படம் வந்து புதிய ஒரு புதிய எனர்ஜியும் புதிய வந்து ஒரு உணர்வையும் அவர்கள் வந்து இது மூலமா ஒரு வாய்ப்பையும் கண்டிடுறதுக்கான ஒரு ஒரு வேலையை நான் செஞ்சிருக்கிறது தான் நான் நம்புறேன் டெபினெட்டா அது அவங்களுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு நான் ரொம்ப சாலிடா நான் வந்து நம்புறேன் ஏன்னா ரொம்ப அவர்களுக்கு கல்யும் இல்லாம அதே நேரத்துல அவர்கள் விரும்புற ஒரு மொழியிலயும் சொல்ல ட்ரை தான் அது அண்ட் இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா அப்படின்னா டெபினா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் நான் வந்து பண்ணல எந்த அளவுக்கு வந்து ஒரு இரும்பு கண்ணியோட ஆடியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணியிருக்கேன் அவருக்கு விழுந்துற ஏற்கனவே ஏற்கனவே ரிலீஸ் ஆன பாடல்கள் எல்லாமே வந்து ஒரு தமிழக தமிழிலேயே வந்து மக்கள் கிட்ட போயிட்டு ரீச் ஆயிருக்கு பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க சின்ன குழந்தைங்க எல்லாம் மினிக்கு மினிக்கு பாடல வந்து அவ்வளவு லவ் பண்ணி வந்து பாடிட்டு இருக்காங்க அந்த தங்கலானை வந்து பெரிய ஹிட் ஆயிருக்கு அந்த ரீசெண்டா ரிலீஸ் ஆன வந்து அறுவரை பாடலும் பெரிய ரீச் ஆயிருக்கு சோ ஒரு மின்சின் ஒரு ஒரு மொழியில இன்னொன்னு ட்ரை பண்ணியிருக்கேன் அது வந்து ஒரு கடையிலுக்கு ரீதியா என்னை வந்து யார் என்பதை அறிந்து கொள்வதன் மூலமாக நான் யார் டிரெக்டா என்னை எப்படி ஸ்டாண்ட் பண்ண விரும்புறேன் அப்படின்ற ரெண்டு ஏரியாவையும் வந்து மிக்ஸ் பண்ணிருக்கிறேன் மெயின் ஸ்ட்ரீமோட சேர்ந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு ஒரு மூடையும் வந்து கொடுத்து நான் ட்ரை பண்ணிருக்கேன் டெஃபனட்டா தியேட்டர்ல ஒர்க் ஆகும் இதை என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வெரி ஷோர் உங்களுடைய முடிவுக்காக உங்களுடைய அனுபவத்துக்காக நான் வந்து காத்திருக்கிறேன் இன்னொன்னு நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படின்றது வந்து எல்லா படத்துலையும் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து அது அவசியமா பண்ணுவாங்க எனக்கு தெரியல ஏன்னா ஒரு படம் கஷ்டப்பட்டு உழைச்சதுனாலே வந்து ஆடியன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு தெரியல பட் ஆனா அதை மீறி ஒரு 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 என்கேஜ்டானா ஒரு படத்தை வந்து கொடுக்க நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம் அந்த எல்லாருமே வந்து எங்களோட ஒரு முழு எஃபர்ட்டை வந்து இதில் வந்து போட்டிருக்கோம் அந்த எஃபர்ட் வந்து நிச்சயமாக நாங்கள் உருவாக்குன ஒரு படத்தை வந்து ஒரு மீனிங் ஃபுல்லாக மாற்றோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மீனிங்கை வந்து ஆடியன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அந்த ரிப்போர்ட்டர்ஸ் நீங்களும் மீடியாவும் வந்து அதை அது புரிஞ்சுப்பீங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க அதை கொண்டாடுவீங்க அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது நாளைக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது ஸோ